வருமான வரி கட்டுறதுல விஜய் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கார் இந்திய பிரபலங்களில் அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. முதல் இடத்துல ஷாருக் கானும் ரெண்டாவது இடத்துல விஜய் இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. விஜய் வந்து எண்பது கோடி பக்கமாக வருமான வரி கட்டுறாராம். இதை வந்து பரவலாக சில செய்தி சேனல்களில் பார்க்க முடிஞ்சுது. சரி, அவர் எவ்வளோ கட்டினா என்ன, அதை பற்றி இப்போ எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்களுடைய பெயரே அதில் இடம்பெறலை, அவர் வருமான வரி கட்டுறாரா, வரி ஏய்ப்பு செய்கிறாரா அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்றைக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சால் பேசணும், இல்லாட்டி வாயை மூடிட்டுருக்கணும். ஆனால் அதை மட்டும் இவனுங்க கேட்கவே மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தரை மட்டம் தட்டி பேசியே பழகிட்டானுங்க. சரி, விஜய் ரெண்டாவது இடத்துல இருக்காரா, சந்தோஷம், டேக்ஸ் ஒழுங்காக கட்டுறாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு விடுறதில்ல. சரி, விஜயே பாராட்டிட்டு போட்டோம், அதுலேயும் தப்பு இல்லை. அங்கே ஏன் Rajinikanth அவர்களை இழுக்கணும்? தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி இவனுங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சரி, செய்திகளில் வெளியாகிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் வருமான வரித்துறையே விருது கொடுத்ததை நம்ம மறுக்க முடியாதுல்ல. Superstar Rajinikanth அவர்களுக்கு வருமான வரித்துறையினரே ஹையஸ்ட் டேக்ஸ் பேயர் அப்படின்னு அவார்ட் கொடுத்தாங்க. தலைவருக்கு பதிலாக அவங்க மகள் வந்து அதை போய் வாங்கினாங்க. இந்த விஷயங்கள்லாம் இப்போ உள்ள பேசுகிற இந்த ஆட்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரில. விஜய் அவர்களை தூக்கி பிடிச்சி பேசுகிற இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வரி ஏய்ப்பு செஞ்சுருக்கார் அப்படிங்கிற அந்த தகவலும் வெளியாச்சு. கூடவே ஏதோ ஒரு கார் வாங்கியிருந்தார், அந்த காருக்கு வரி கட்ட முடியாது, டேக்ஸ் இவ்வளோ கட்ட முடியாது அப்படின்னு அதுக்கு கோர்ட்டுக்கு போனார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. அப்போல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியலையாமா. இப்போ எண்பது கோடி கட்டிட்டார் அப்படிங்கிறதுக்காக அதுவும் கட்டினாரா என்னன்னு தெரில, செய்திகளில் வெளியாகுது. ஸோ அந்த செய்தியை வச்சு பார்க்கும்போது எண்பது கோடி கட்டிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பெரிய தியாகியா? அவர் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாரோ இல்லை எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கட்டுறாரு. இப்போ ஏதோ கார் கூட ஒரு பல கோடிக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு செய்திகள் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுறாரோ அதுக்கு டேக்ஸ் கட்டுறாரு. அது வந்து எல்லாருடைய கடமை. அதுக்கு உடனே அவரை புகழ்ந்து Superstar ஐ தாழ்த்தி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? சரி, Superstar ஏதாவது தப்பு பண்ணியிருந்தார், வரி ஏய்ப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னு கேட்டாலும் பரவாயில்ல, அவருக்கு தான் ஹையஸ்ட் டேக்ஸ் பேயர் அப்படின்னு வருமான வரித்துறையினரே விருது கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே ஒருத்தர் வந்து எப்படி உங்களுக்கு நிரூபிக்க முடியும்? இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, Superstar வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே, அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்லேயே ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஓப்பனாக சொல்லியிருப்பார், நான் தான் வருமான வரி அதிகமாக கட்டுறேன், நீங்கள் வேணால் கவர்மெண்ட்டை போய் செக் பண்ணிக்கிங்க, வருமான வரித்துறையினர்கிட்ட போய் செக் பண்ணுங்க அப்படின்னு கூட தலைவர் சொல்லியிருப்பார். இதெல்லாம் இன்றைய கால டூ கே கிட்ஸுக்கு தெரியாமல் சோசியல் மீடியாவில் வந்து கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க. இனியாவது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றுங்க.